ஓம் விக்னேஸ்வராய நம. மம குலதெய்வதாம் சுவாமியே நம. பேரன்பு மிக்க KUKU Bhakti media channel நேயர்களுக்கு ஜோதிடர் எம் முத்துசாமி இனி அன்பு வணக்கங்கள். எதிலும் தெளிவான சிந்தனை, எவரையும் நம்பி அதன் மூலமாக பெரிய நஷ்டங்களை அடையாமல் லாபத்தோடு வாழக்கூடிய கும்பராசி அன்பர்களே, உங்களுக்கு இந்த நிகழும் மங்களகரமான ஸ்ரீ விசுவாவசு வருஷத்தில் சனி பகவானுடைய வக்ரத்தில் ஏற்படக்கூடிய பலாபலங்களை எடுத்துச் சொல்கின்றேன். பொதுவாக பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா பஞ்சாங்கம் இரு வகையானது, வாக்கிய பஞ்சாங்கம், திருக்கணித பஞ்சாங்கம். இந்த வாக்கிய கணக்குப்படி பார்த்தீங்கன்னா சனி பகவான் உங்க கும்பராசியிலே அமர்ந்திருக்கின்றார், அங்கேதான் வக்ரமும் ஆகிறார். திருக்கணிதப்படி உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடமாகிய மீனத்துல அமர்ந்து அங்கு வக்ரம் அடைகிறார். அப்ப வக்ரம் அடைகிறதுங்கிறது திருக்கணிதத்திலே வாக்கியத்திலே ஒன்றாக இருந்தாலுமே பலன்கள் வந்து எங்கே அமர்ந்து உங்களுக்கு கொடுக்குறாரு, அதுதான் முக்கியமான விஷயம். அதன்படி நான் இப்போ உங்களுக்கு திருக்கணிதத்தின் அடிப்படையில் தான் உங்களுக்கு பலன்கள் சொல்ல இருக்கின்றேன். அந்த திருக்கணிதத்தின் அடிப்படையில மீனராசியில தான் சனி பகவான் இருக்கிறார் அப்படிங்கிறத வச்சுதான் உங்களுக்கு பலன்கள் சொல்றோம். அதன்படி ஆனி மாசம் இருபத்தி ஒன்பதாம் தேதி, அதாவது பதிமூணு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு வக்ரம் அடைஞ்சு உத்திரட்டா நட்சத்திரத்துல வக்ரம் அடைகிறார். கார்த்திகை மாசம் பன்னெண்டாம் தேதி வக்ர நிவர்த்தி அடைகின்றார். மொத்தம் நூத்தி முப்பத்தி ஆறு நாட்கள் வக்ரத்தில் இருக்கின்றார். உங்கள் ராசிநாதன் வக்ரகதியில் இருக்கும்போது உங்களுக்கு கிடைக்கிற பலன்கள் என்னன்னு சொல்லி கேட்கிறப்ப, பொதுவா வந்து ஒரு கிரகத்துக்குன்னு சொல்லி தனியா வந்து ஒரு குணம் உண்டு. அந்த குணத்தை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா காரகத்துவம்னு சொல்லுவோம். அதன்படி பார்த்தீங்கன்னா சனி பகவான் முதல்ல வந்து ஆயுள் காரகன், அடுத்து ஜீவனக்காரகன், கர்மகாரகன். இது வந்து இயற்கையாகவே எப்பவுமே விஷயம். இது போக ஆதிபத்தியம் இருக்கு. ஆதிபத்தியம்னா அவரால் நமக்கு என்ன ஆதிபத்தியம் வச்சிருக்காருங்கிறப்ப முதல்ல அவர் தான் உங்களுக்கு ராசிக்குரிய ஆதிபத்தியமா வச்சிருக்காரு. ஒன்றாம் பாவம்னு சொல்லக்கூடிய ராசிக்குரிய ஆதிபத்தியம் வச்சிருக்கிறார். பன்னெண்டாம் இடம்ங்கிறத விரய ஆதிபத்தியமா அவர் தான் வச்சிருக்கிறார். அந்த இரண்டு ஆதிபத்தியங்களை பெற்ற சனி பகவான் எங்கே இப்ப அமர்ந்திருக்கிறான்னு பாத்தீங்கன்னா மீனராசியில ரெண்டாம் இடத்துல அமர்ந்திருக்கிறார். தனம் வாக்கு குடும்பங்கிற இடத்துல அமர்ந்திருக்கிறார். அப்ப இதை வச்சுதான் உங்களுக்கு பலன்கள், மற்ற எல்லா பலன்களையும் ஒதுக்கிட்டு இது மட்டும் என்ன நடக்க போகுதுங்கிறத மட்டும் பார்ப்போம். பொதுவா வந்து இப்ப ஏழரை சனி ஓடிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி வாக்கிய கணக்குப்படி சொல்லுவாங்க. திருக்கணிதப்படி விரைய சனி ஓடிட்டு இருக்குன்னு சொல்லுவாங்க.
என்ன இருந்தாலும் இந்த நூத்தி முப்பத்தி ஆறு நாட்களும் நமக்கு என்ன பலன்கள் கிடைக்க போகுது, அதை எப்படி பார்க்குறப்ப முதல்ல நின்று நிதானமான போக்கை கடைபிடித்து எதிலும் தெளிவான முடிவை எடுத்தால் சுப பலன்கள் இந்த கும்பராசிக்காரங்களுக்கு நிறையவே கிடைக்க போகிறது. எவ்வளவு குழப்பமான சூழ்நிலை இருந்தாலும் சரி, அதை நின்று நிதானிச்சு நீங்க செயல்படுத்துனீங்கன்னா பலன்கள் நிறைய கிடைக்க போகிறது. அடுத்து பாத்தீங்கன்னா அவர் எங்கே அமர்ந்திருக்கார்? ரெண்டாம் இடத்துல வந்திருக்கார். தன வாக்கு குடும்பஸ்தானம் இன்னும் அதிக அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. வாக்கு ஸ்தானத்தில் சற்று நிதானமான போக்கை கடைபிடிங்க. எதுக்குமே வந்து நான் ஆச்சுன்னு சொல்லி வாக்கு கொடுத்துடாதீங்க. அதே மாதிரி தேவையில்லாத விஷயங்களை தயவுசெய்து பேசிடாதீங்க. தேவையில்லாத செயல்களும் ஈடுபட வேண்டாம், தேவையில்லாத விஷயங்களையும் பேச வேண்டாம். குடும்பத்தை பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா ஒரு உக்ரமாத்தான் இருக்கிறாங்க அவங்க மேல. அதை வந்து சாந்தமாக்குறதுக்கு அமைதி தான் உங்களுக்கு இந்த காலகட்டங்கள்ல நிச்சயமா வேணும். ஏன்னா ஒரு கிரகம் வக்ரம் பெற்றாலே பின்னோக்கி செல்லும் சொல்லி விதி உண்டு. மனுஷனுக்கும் பார்த்தீங்கன்னா அந்த புத்தி வந்து குரூர புக்தியாகத்தான் மாறும். அதன்படி பார்க்குறப்ப பார்த்தீங்கன்னா அந்த முதல்ல ஆதிபத்தியம் பண்றீங்களா, அப்பயே பார்த்தீங்கன்னா உங்களை யார் பார்த்தாலுமே தேவையில்லாத சொல்ற சொல் சொல் சொல்றதுக்கு தான் வாய்ப்பு உண்டு, அல்லது தேவையில்லாம குழப்பறதுக்கு தான் வாய்ப்பு உண்டு. இந்த குழப்பத்தையும் இந்த தெளிவ தெளிவற்ற சூழ்நிலையும் நீங்கள் தெளிவாக புரிந்து கொண்டால், அதாவது உன்னை எறிந்தால் உன்னை எறிந்தால் சொல்லி சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி நீங்க உங்களை யாருன்னு அறிஞ்சுக்கிட்டீங்கன்னா இந்த உலகத்துல போராடலாம். அப்பேற்பட்ட சூழ்நிலை தான் இந்த கும்பராசிக்காரங்களுக்கு இந்த நேரத்துல இருக்கிறது. பணங்காசு பொருளாதாரத்தை பொறுத்தளவுக்கு நிறைய வரும், ஃப்ளோட்டிங் மணி மாதிரி வந்து வந்து போகும். கடன், நோய், வம்பு வழக்குகள் காணாமல் போகும். ஆனால் கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டமாக வந்திருக்கும். ஏன்னா நிறைய விரைய செலவு, பன்னெண்டாம் இடம் சொல்லி எடுக்கிறப்ப நிறைய விரைய செலவுகள் இருக்கும். சரியான தூக்கம் இருக்காது. உடல் வந்து பார்த்தீங்கன்னா வருத்தி எடுக்கும், நம்மளை போட்டு படா படுத்தி எடுக்கும். ஒரே டென்ஷனா இருக்கும். தேவையற்ற மன உளைச்சலை கொடுக்கறதுக்கான வாய்ப்பு உண்டு. அதே மாதிரி சனி பகவான் வந்து அந்த நாலாம் மூணாம் மூணாம் பார்வையா நாலாம் இடத்தை பார்க்குறப்ப மன ரீதியாகத்தான் முதல் குழப்பத்தை கொடுக்கும். அதே மாதிரி வீடு, வண்டி, வாகன, யோக சேர்க்கைகள்ல ஏதாவது சின்ன சின்ன குழப்பங்களை கொடுத்துட்டே இருக்கிறார். எட்டாம் இடம் ஆயுள் பாவம்னு சொல்லக்கூடிய அந்த இடத்த சனி பகவான் பார்த்துட்டு இருக்கனால அந்த இதெல்லாம் ரொம்ப டென்ஷன் ஆச்சுன்னா நமக்கு உடலை வந்து சுத்தமாக போட்டு பார்த்தோம். அதனால இந்த காலகட்டங்களை பொறுத்தளவுக்கு இதுலெல்லாம் நிதானமா இருந்ததுனாலே உங்களுக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும். ஆனா லாப பலன் என்ன சொல்லி கேட்டீங்கன்னா, அவர் தொழில்காரகன்னு சொன்னேன், ஜீவனக்காரகன்னு சொன்னேன். அவர் பத்தாம் பார்வையாக லாபஸ்தானத்தை பார்த்துட்டு இருக்கார். அதனால தொழில் செய்யறவங்களுக்கும் தொழில், வியாபாரம், இந்த வர்த்தகம், அதே மாதிரி உத்தியோகம், இவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டங்கள்ல நல்ல பலன்கள் நிச்சயமா கிடைக்கும். எதிர்பார்த்த விஷயங்கள்லாம் சூப்பரா கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு. தொழிலில் வந்து முன்னேற்றம் அடைய இருக்கிற வாய்ப்பு உண்டு. புது தொழில்களை செய்யறதுக்கான வாய்ப்பு உண்டு. ஏன்னா இந்த மாதிரி சனி பகவான் இந்த மாதிரி பிரச்சனைக்கு செய்யலாமான்னா தாராளமா செய்யுங்க. அந்த பலன்கள் உங்களுக்கு சுபமாக அமையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இதுல வந்து பாத்தீங்கன்னா இந்த தனாதிபதியும் லாபாதிபதியுமாகிய குரு பகவான் உங்கள் ராசியிலிருந்து இந்த ஐப்பசி மாசம் பார்த்தீங்கன்னா அதிசாரம் பெற்று கடகராசிக்கு உச்சத்துக்கு வர்றார். அப்படி உச்சத்துக்கு வந்து ஒன்பதாம் பார்வையை வந்து சனி பகவானை பார்க்கிறார், உங்கள் ராசிநாதனை பார்க்கிறார். அப்ப பாத்தீங்கன்னா அந்த ஐப்பசி மாசம் முழுவதுமே காசு பணம், பொன்பொருள் சேர்க்கை, லாபம் இதுக்கெல்லாம் குறையே இருக்கிறார். நல்ல பலன்கள் கிடைக்கும். அப்ப இந்த நூத்தி முப்பத்தி ஆறு நாட்கள்ல இந்த அந்த முப்பது நாட்களும் வந்து பாத்தீங்கன்னா கோல்டன் பீரியட்னு சொல்லுவோம். அந்த அளவுக்கு பலன்கள் உங்களுக்கு நிறைய கிடைக்கப்படுகிறது. இதெல்லாம் பயன்படுத்துங்க. உங்களுடைய அணுகுமுறையும் சரியாக இருந்தால் கும்பராசி என்பதே இந்த சனி பகவானுடைய வக்ரகதி உங்களுக்கு சுப பலன்களையே நிச்சயமாக நிறைய அள்ளி கொடுக்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன். வணக்கம்.